திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதில் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்கள் உண்டு. நம் வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதி. மன அமைதிக்கு இரண்டு வழிகள். ஒன்று விட்டு விடுங்கள், மற்றொன்று விட்டு கொடுங்கள். அறிவு என்பது நதியை போன்றது. அது எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அமைதி இருக்கும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து, எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி. பிறர் உங்கள் மீது வெறுப்பை கொட்டும் போது பொறுமையாய் இருப்பது உங்களின் பலவீனமல்ல, பலம். அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியில் மௌனம், அறிவு மிகுந்தவர் பேசும் வழியில் மௌனம். பேசுவது திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதை விட பெரிய திறமை. சில நேரங்களில் மௌனம் சிந்திக்க வைக்கிறது, சில நேரங்களில் மௌனம் சிரிக்க வைக்கிறது. தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் மகிழ்ச்சியோ அமைதியோ தேடி ஓட வேண்டியதில்லை, அவையே நம்மை தேடி ஓடி வரும். வாழ்க்கையில் போனால் மீண்டும் வராத மூன்று விஷயங்கள்: நேரம், வார்த்தைகள், வாய்ப்பு. வாழ்க்கையில் எப்போதும் இருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: நம்பிக்கை, அமைதி, நேர்மை. வாழ்க்கையில் மிகவும் மதிப்புமிக்க மூன்று விஷயங்கள்: அன்பு, நண்பர்கள், தன்னம்பிக்கை. வாழ்க்கையில் எப்போதும் உறுதியாக இல்லாத மூன்று விஷயங்கள்: வெற்றி, கனவு, அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் மூன்று விஷயங்கள் நல்ல மனிதனை உருவாக்குகின்றன: நேர்மை, கடின உழைப்பு, இரக்கம். வாழ்க்கையில் ஒரு நபரை அழிக்கக்கூடிய மூன்று விஷயங்கள்: பெருமை, பேராசை, கோபம். சில இடத்தில் சத்தம் பதிலாக இருந்தாலும் சில இடத்தில் அமைதி அருமையான பதிலாக இருக்கும். பிறர் தூற்றும் போது நம்மை பற்றி நமக்கு தெரியும் என கர்வத்துடன் சிறு புன்னகையை முகத்தில் தெரிக்கவிட்டு அமைதியாக நகர்வது அழகியல். உங்கள் உள்ளுணர்வை கேளுங்கள். அது உங்களுக்கு தொடர்ந்து குறிப்புகளை அளிக்கிறது. அது ஒரு அமைதியான மெல்லிய குரல். அது உங்களுக்கு சத்தமாக கேட்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் உங்கள் ஆழ்மனது காட்டும் உங்களுக்கான வழியை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். பேச ஆயிரம் வார்த்தைகள் என்னிடம் கொட்டி கிடக்க அமைதியை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறேன். வார்த்தைகள் தரா நிம்மதியை அது தருவதால். அமைதி என்ற நண்பன் எப்போதும் துரோகம் செய்வதில்லை. இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது என்னவோ மன அமைதி மட்டுமே. பிறர் உங்கள் மீது வெறுப்பை கொட்டும் போது பொறுமையாய் இருப்பது உங்களின் பலவீனம் அல்ல, பலம். எல்லா நிலையிலும் நிதானமாயிரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. எல்லா விஷயங்களும் உனக்காக நடப்பதில்லை. அதனால் நீ அமைதியாக இருப்பதே நல்லது. நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் இறந்த காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் கவலையில் இருந்தால் எதிர்காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் மன அமைதியில் இருந்தால் நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்கள்.
மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடாமல், அடுத்தவரின் ஆசைகளை நம்மேல் திணித்து கொள்ளாமலும், நமக்கு என்ன வேண்டுமோ அதை வாழ்க்கை பாதையில் நாம் செல்வோமானால் அதன் மூலம் மன அமைதி என்பது நிச்சயம் கிடைக்கும். யாருக்கும் எப்போதும் தீங்கு செய்வதில்லை என்ற எண்ணம் தோன்றிவிட்டால் மனதில் அமைதி நிறைந்திருக்கும். உனக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதே. எங்கே இருதயத்தில் அறவொழுக்கம் இருக்கிறதோ அங்கே செயல்பாட்டில் அழகு இருக்கும். எங்கே செயல்பாட்டில் அழகு இருக்கிறதோ அங்கே வீட்டில் ஒத்திசைவு இருக்கும். எங்கே வீட்டில் ஒத்திசைவு இருக்கிறதோ அங்கே தேசத்தில் ஒழுங்கு இருக்கும். எப்போது தேசத்தில் ஒழுங்கு இருக்கிறதோ அப்போது உலகில் அமைதி நிலவும். முன்னேற்றத்திற்கு அமைதி அவசியம். நமது வேறுபாடுகளை தீர்க்க நாம் இணைந்து செயல்பட்டு அமைதியான உலகத்தை உருவாக்குவோம். பயனற்ற ஆயிரம் வார்த்தைகளை காட்டிலும் மனதுக்கு அமைதி தரும் ஒரே ஒரு வார்த்தையே மதிப்பு மிக்கது. மகிழ்ச்சி என்னை வெளிப்படுத்தும் அமைதியை இதில் அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே மிஞ்சுகிறதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். வாழ்க்கையில் சாதனை படைத்தேன் என்பதை விட யாரையும் வேதனைப்படுத்தவில்லை என்பதே சிறந்தது. அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. பேசிய வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கே மதிப்பதிகம். பிறருடனான தொடர்பை அமைதியை பயன்படுத்தி மேம்படுத்த முடியும். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடாமல், அடுத்தவரின் ஆசைகளை நம்மேல் திணித்து கொள்ளாமல், நமக்கு என்ன வேண்டுமோ அந்த வாழ்க்கை பாதையில் நாம் செல்ல வேண்டும். இதன் மூலம் மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். அமைதி உன்னை தவறாக நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு, உன் மன அமைதி காக்கப்படும். அதிகமாக பேசுவதனால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். ஆசை பேராசையாகவும் அன்பு வெறியாகவும் மாறும்போது அமைதி அங்கு நிற்காமல் விலகிச் சென்றுவிடும். ஓங்கி அடிப்பது எளிய செயல். ஆனால் அடிக்காமல் அமைதி காப்பதும் அடங்கி இருப்பதும் மிக கடினமானது. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். அலையே இல்லாத கடல் போல, அமைதி இல்லாத மனம் போல, கடன் இல்லாத வாழ்க்கை போல, கருணை இல்லாத கண்ணீர் போல, நம்பிக்கை இல்லாத உறவு போல, நன்றி இல்லாத மனிதன் போல, ஆண்டவன் இல்லாத அன்பு போல, ஆறுதல் இல்லாத கவலை போல, மழலை இல்லாத இல்லம் போல, மனக்கவலை இல்லாத உள்ளம் போல கரை சேர நினைக்கும் மனம். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே. தாமதமானாலும் உன்னை வந்தடையும். மன அமைதி கொள். இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது மன அமைதி மட்டுமே. அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் வரும். நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரம் தெரியாதவர்கள் இல்லை, எதற்கும் பயந்தவர்களும் இல்லை, அனுசரிக்க தெரிந்தவர்கள். தேவையற்ற ஆசைகளை வளர்த்தால் மன அமைதி குறையும். போதும் என்ற மனம் நிம்மதிக்கு வழிவகுக்கும். புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆளும் இல்லை. வாழ்க்கையில் சாதனை படைத்தேன் என்பதை விட யாரையும் வேதனைப்படுத்தவில்லை என்பதே சிறந்தது. எல்லா இடத்திலும் அமைதியாகவே இருந்து விடாதே. உன்னிடமும் நியாயம் உள்ளது என்பது தெரியாமலேயே போய்விடும். முயற்சி திருவினையாக்கும்.